Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. எல்லோருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நாங்கள் நல்லா இருக்கோங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சுட சுட நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் நமது ராசி பலன்களை தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்னவா இருக்கும், அதிர்ஷ்ட எண்ணம் என்னவா இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. நம்ம ராசிக்கு மட்டும்தான் பார்க்க போறோம், மறந்துடாதீங்க. இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 7ஆம் இடத்துல புதன் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளது நண்பர்களே. இது யோகம் ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. 12ஆம் இடத்துல குரு பகவானும் 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாவது அசைய சொத்துக்கள் நீங்கள் ஏதாவது வாங்குறது விற்கிறது தொடர்பான வேலைகள் இன்னைக்கு ஈடுபடும் போது இன்னைக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. இடம் அல்லது பூமி மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள், அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான செயல்பாடுகளும் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால நாள் முழுக்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களது பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு பெருமை கொள்ளக்கூடிய வகையில உங்க பிள்ளைகள் செய்த சாதனைகளை பற்றி இன்னைக்கு நீங்க தெரிய பெறுவீங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். உங்க குழந்தைகள் நினைக்கும் போது உங்களுக்கு பெருமையாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. எனவே அற்புதமான நாள். இன்றைய தினம் திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடுங்கிறதுனால உங்களை வீட்டில் ஏதாவது திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடுகளை உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக திருமண ஏற்பாடுகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு அது அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக ஏற்படுத்தி தரும். மன மகிழ்ச்சியை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் ஏற்படுத்தி தர நல்ல ஒரு வாய்ப்புகளை அது உருவாக்கி தருங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல தனலாபம் மிகுந்த நாளாகவே அமையுதுங்க. சொந்த பந்தங்கள் மற்றும் உங்களது நண்பர்களுடன் நீங்கள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல உற்சாகமான சூழலும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். ரொம்ப நாளாக நீங்கள் செஞ்சுட்டு இருந்த வேலையை தடைப்பட்டு போயிருக்கு அப்படின்னா, அரைகுறையா நிற்கிது அப்படின்னா அந்த வேலையில இன்னைக்கு நீங்கள் தொடர்ந்து நடத்த முடியும். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க.
ஏன்னா நின்று போன பணிகளை மீதி தொடர்ந்து நீங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதாவது போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக உங்கள் குடும்பத்திலும் சரி, அலுவலக பணியிலும் சரி, வியாபாரத்திலும் சரி சில பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அந்த பாராட்டுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான மன நிறைவு ஏற்படுத்தி தரும். பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கிறதுனால மன நிறைவும் ஆட்டோமேட்டிக்காக நிறைந்து காணப்படும் நண்பர்களே. கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. கூடுதலாக உங்கள் உத்தியோகத்தில் சில கூடுதல் பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்கள் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு நீங்கள் திறம்பட அதை முடிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இழுபறியாக இருக்கக்கூடிய பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியுங்க. நோ பெண்டிங் அப்படின்ற சூழல், அதாவது எந்த காரியமும் தடையே இல்லாமல் எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ஒரு நல்ல திருப்தி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நீங்களே எதிர்பாராத வகையில் சில பண வரவுகள் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் மனதார எடுப்பீங்க. அந்த மாதிரி சில முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய திறன் இன்னைக்கு உங்களுக்கு மிக அருமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சூழல் நிறைந்த அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்களது காதலரின் சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை கூட நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பூர்த்தி செய்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா பின்னாடி நீங்க வருத்தப்படக்கூடிய சில தருணங்களை உருவாகிவிடும். அதனால காதல் வாழ்க்கையில உங்க மனம் கவர்ந்த காதலருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு செயல்பட நீங்க உட்கார்ந்து பேசுறது நல்லது. அவருடைய எக்ஸ்பெக்டேஷனை நீங்க பூர்த்தி செய்வதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான சில பொருட்களை வாங்குறதுக்காக உங்களுடைய நிதி நிலைமை வந்து கட்டாயமாக மேம்படுங்க. அதனால நீங்கள் முக்கியமான நீங்கள் ஆசைப்பட்ட சில பொருட்களை வாங்க முடியும். உடல் நலனுக்கு தாங்க நீங்க முக்கியத்துவம் தரணும். நீங்க மற்ற பணிகள் சமுதாய நலன் அல்லது உங்களுடைய குடும்ப நலன் தவிர உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தான் நீங்க முன்னுரிமை தரணும் நண்பர்களே. அப்போதுதான் வந்து சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுங்கிற மாதிரி நீங்கள் ஆரோக்கியமான உடல் இருந்தால் தான் உங்களுக்கு சமூக வாழ்க்கையிலும் நீங்கள் விருப்பமான செயல்பாடுகளை செய்ய முடியும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நீங்கள் அலட்சியம் காட்ட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய பேருடைய தேவைகள் வந்து உங்க மனசுல வந்து இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. மற்றவங்களுக்கு அது தேவை அப்படின்ற ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மற்றவங்க தேவையெல்லாம் உங்ககிட்ட சொல்லி உங்களை பிச்சை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. நீங்கள் எல்லோருடைய தேவைகளையும் மனதில் கொண்டு சிறப்பாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணோம்னால் உங்களால் வந்து எல்லாருடைய தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஸோ நல்ல சூழல் உங்களுக்கு தாராளமாக இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க பிரச்சனைகள் உங்ககிட்ட சொல்றதுனால உங்களுக்கு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்த பழைய நண்பர்களை சந்திங்க. பழைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்க நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்கள் உங்க வாழ்க்கை துணைக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவருக்கு ஏதாவது உணவு பிடிக்கணும் அப்படின்னா அந்த உணவுகளை வாங்கி தர சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடி வாங்கி தந்துறது உங்களுக்கு நல்லதுங்க. அந்த மாதிரி அன்பான அரவணைப்பை உங்க வாழ்க்கை துணைகிட்ட நீங்க தராம விட்டா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து சேரலாம். எனவே வாழ்க்கை துணை கூட அன்போடு நடந்து கொள்ளுங்கள். அவரை காயப்படுத்தாத வகையில் எதுவுமே நீங்க செய்யக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே முடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவசர அவசரமாக முடிக்கக்கூடாதுங்க. நாளைக்கு வேலையை நாளைக்கு முடித்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கி முடிக்கும் போது அவசர கதியில் எதையும் முடிக்காமல் இருக்கிறது நல்லது. அதன் மூலமாக உங்கள் வேலைகளில் சில சங்கடங்களையும் நீங்கள் தவிர்க்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைக்கி உங்களுக்கு அமைதி நண்பர்களே. திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய வரக்கூடிய நல்ல பிசினஸ் வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷமாக அமையக்கூடிய, அனைத்து காரியங்களும் சிறப்பாக வெற்றியில பெறக்கூடிய மகிழ்ச்சியான நாள், சந்தோஷமான கலகலப்பான ஒரு நாளுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம், எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையணுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து நம்பர் 3, மூன்றாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். லக்கியஸ்ட் நம்பராக நம்பர் 3 இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை மாணவர்களுக்கு இருக்குங்க. மாணவர்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் கலந்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் அதன் மூலமாக கிடைக்கும். கூடுதலாக சில மற்ற பணிகளையும் சேர்த்து பார்க்கக்கூடிய சூழல் உங்கள் உத்தியோகத்தில் ஏற்படலாம். கூடுதல் பொறுப்புகளை நீங்கள் தயங்காமல் ஏற்றுக்கொள்ளுங்க நண்பர்களே. அது மூலமாக உங்களுக்கு முன்னேற்றகரமான பாதையை ஓப்பன் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது நண்பர்களே. கடன் சார்ந்த பிரச்சனை எல்லாம் குறையக்கூடிய ஒரு கடன் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. சாதகமான ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு ரொம்ப நாளாக இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்களை இன்னைக்கு நீங்கள் முடிச்சு பெண்டிங்கான ஒர்க்லாம் முடிச்ச ஒரு திருப்தி இன்னைக்கு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சில பண வரவுகள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. பெரும்பாலான பிரச்சனைகள் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் கடன் பிரச்சனைகள் உங்களுக்கும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மிருக சீரிசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு மனதளவில் சில முக்கியமான முடிவுகள் எடுத்து நீங்க இன்றைய தினம் சில பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த ஒரு தருணமாகவே இது அமையுது நண்பர்களே. உங்கள் செயல்பாடுகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல பாராட்டுகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். குடும்ப வாழ்க்கையும் நல்ல மகிழ்ச்சியான ஒரு தித்திப்பான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை இன்னும் கூட்டித்தர காத்திருக்க நண்பர்களே. என்னோட குடும்பத்தோட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள்கள், பாராட்டுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.